கனிந்த வாழ்வு.
முதுமை இனிதாக முதியோர் நல ஆர்வலர் M அண்ணாதுரை அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
பொருளாதார ரீதியாக முதியோர்கள் இருக்கும் காலம் வரை அந்த பொருளாதாரம்ங்கிறது ரொம்ப அவசியம் எல்லாருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்.
அப்படிங்கிறபோது அந்த பொருளாதாரத்தை எப்படி அவர்கள் வந்து கையாள வேண்டும், அந்த நிதி மேலாண்மை அப்படிங்கிறத எப்படி அவங்க செய்யலாங்க, எந்த அளவுக்கு அது முக்கியம்?
ம். பொருளாதாரம் இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் பொருளாதாரம் வந்து எல்லா மனிதருக்கும் தேவைப்படும், முதியோர்களுக்கும் மிகவும் தேவைப்படும். பொருளாதாரம் இருந்தால் நம்ம அதை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு தேவையானதுகளை நம்ம பண்ணிக்கிறலாம். யாராவது வேலைக்கு ஆள் வச்சு கூட வச்சுக்கிறலாம். அந்த மாதிரி அதனால் பொருளாதாரம் கண்டிப்பாக வேணும். பொருளாதாரத்தை வச்சுட்டு நம்ம நிறைய பேருக்கு உதவியும் பண்ணலாம். ஸ்காலர்ஷிப் கொடுக்கலாம். அவங்களுக்கு உடம்பு முடியலைன்னா மெடிக்கல் எய்டு கொடுக்கலாம். ஒரு நம்மளை வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்க ஃபேமிலியில் படிக்கிற பசங்களை படிக்க வைக்கலாம். அதனால் இந்த பொருளாதாரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஈவன் நம்மளுக்கே ஏதாவது தேவைன்னா பொருளாதாரம் ரொம்ப மிகவும் முக்கியம். ஒரு இடத்துக்கு போகணும்னா அது பஸ்லேயும் போகலாம், கார்லேயும் போகலாம், ஆட்டோலேயும் போகலாம். ஸோ வயதான காலத்தில் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக போகிறதும் ஒரு நல்ல விஷயங்கள் தானே. ஸோ அதனால் இந்த பொருளாதாரத்தை வச்சுக்கிறோம். நம்மளுக்கு திடீர்னு வந்து உடம்புக்கு முடியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சமயத்துலேயும் இந்த பொருளாதாரம் கண்டிப்பாக வேணும். அதனால் பொருளாதாரம் வந்து மிகவும் முக்கியம்தான். இந்த பொருளாதாரத்தை எப்படி நம்ம பேணி பாதுகாக்கணும்னா, இதுக்கு வந்துட்டு என்னைய பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஒரு வருஷம் ஒரு பட்ஜெட் போடுறது நல்லது. இந்த வருஷம் நம்மளுக்கு இவ்வளோ வந்து வருமானம் இருக்குது, இவ்வளோ வட்டி வந்திருக்கும். ஸோ இந்த வருமானத்தை வச்சு நம்ம எப்படி எப்படி செலவு பண்ணலாம், நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம், நம்ம சொசைட்டிக்கு எவ்வளவு வந்து டொனேட் பண்ணலாம், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பட்ஜெட் போட்டு அதை வந்து பண்ணணும். தேவையில்லாமல் நம்ம செலவழிச்சிட்டோம்னா பிற்காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் பொருளாதாரத்தை பேணி ரொம்ப பாதுகாக்க வேண்டியது அவசியம்.
சில பேர் இந்த உறவினர்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க, அல்லது வந்து சொத்தெல்லாம் எழுதி வச்சுருவாங்க. அந்த மாதிரி அவர்களுக்கு வந்து அசையா சொத்து, வீடு, நிலம் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதே போல் அந்த மாதிரியான இதெல்லாம் எப்படி எப்போ கொடுக்கணுங்க?
சொத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். பேங்க் டெபாசிட், அதாவது கரண்ட் அசெட் சொல்லுவோம். பேங்க்கில் டெபாசிட்ஸ் இருக்கும், சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கும், ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து ஃபிக்ஸட் அசெட் சொல்லுவோம். வீடு, வாசல், நம்மளுக்கு தோட்டம், அந்த நிலம், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது வந்துட்டு பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி சரி பண்ணணும்னா, அது நம்மளுக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக போட்டு வச்சிடணும். நம்மளோட நம்ம ஒய்ஃப் பேரை சேர்த்து வச்சிருக்கலாம், நம்ம பையன் பேரை சேர்த்து வச்சுக்கலாம், நம்ம மக பேரை சேர்த்து வச்சுக்கலாம். இன்னும் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த நாமினேஷனையும் நம்ம வந்துட்டு ஒரு அக்கௌண்ட்டுக்கு 2 நாமினேஷன் மினிமம் போட்டுக்கலாம். யாராவது நம்ம சன்னோ டாட்டரோ அக்கௌண்ட்டில் அவங்க இல்லைன்னா அவங்கள நாமினேஷன் போட்டுக்கலாம். ஏன்னா பிற்காலத்தில் வந்துட்டு நம்மளுக்கு இது பிரச்சனை இல்லாமல் வந்து ஒரு முடியணும்னா இந்த நாமினேஷனை வந்து நம்ம போட்டது நல்லது, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக போட்டது நல்லது. ஏன்னா நம்மளுக்கு பின்னாடி வந்து இந்த அக்கௌண்ட்டை அவங்களால ஆப்ரேட் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் போயிட்டோம்னா நிறைய சட்ட சிக்கல் அது இதெல்லாம் வரும். ஸோ குடும்பத்துக்கு ரொம்ப இது பாரமாக இருக்கும். இது ஒரு கரண்ட் லைபிலிட்டி சைடில் பார்த்துக்கிறது. ஃபிக்ஸட் அசெட் சைடில் வந்துட்டோம் வச்சுக்கலேன். அப்படி பார்த்துக்கிட்டோம்னா ஃபிக்ஸட் அசெட்டில் பார்த்தா நம்மளோட வீடு வாசல் இதெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம இருக்கும்போதே வந்துட்டு இதை யாருக்கும் நம்ம எழுதி வைக்க தேவையில்லை. நம்மளுக்கு பின்னாடி வந்து கண்டிப்பாக இதை முறையாக பிரிக்கப்பட வேண்டும் என்று நாம் முடிவெடுக்க வேண்டும். அப்படி முடிவெடுக்கும் போது இதை வந்து ஒரு உயில் எழுதி வச்சுக்கிட்டா மிகவும் நல்லது. அந்த உயிலையும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டா தான் ஒரு வேலிடிட்டி நல்லா இருக்கும். அதனால் ரெஜிஸ்டர்ட் will எழுதி அதை நம்ம நண்பர்களிடமோ இல்லை நம்ம குடும்பத்திடமோ காண்பித்து கூட வைத்துக் கொள்ளலாம். அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் கண்டிப்பாக ஒரு ரெஜிஸ்டர்ட் will வேண்டும். பேங்க் அக்கௌண்டாக இருந்தால் ஒரு நாமினேஷனோ ஜாயிண்ட் அக்கௌண்ட்டோ பண்ண வேண்டும். பண்ணினா தான் அது சேஃப்டியாக இருக்கும். அந்த பணம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் வரும்.
அடுத்ததாக தலைமுறை இடைவெளி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எப்போவுமே ஒரு ஜென்ரேஷன் கேப் அப்படின்ட்டு இப்போ இருக்கிறவங்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருப்பாங்க, சிறியவர்கள் எல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த தலைமுறை இடைவெளி அப்படிங்கிறது இப்போ இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு இருக்குது, அதை எப்படி குறைக்க முடியுங்க?
தலைமுறை இடைவேளை வந்துட்டு இப்போ அது ஒரு பெரிய கேப்பாக தான் தெரியுது. ஏன்னா நம்ம ஒரு 4-5 வருஷத்துக்கு ஒரு தடவை கூட நிறைய சிஸ்டங்கள் மாறிக்கிட்டே போகுது நம்மளுக்கு. அந்த மாதிரி பார்த்தோம்னா இப்போ நம்ம பையன் நம்மளுடைய சன்னு, கிராண்ட் சன் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜி தெரியும். They will know how to operate smart phone, net banking, then banking, account transfer, இதெல்லாம் வந்து நல்லா ஆப்ரேட் பண்ண தெரியும். நம்ம வயசானவங்களுக்கு இதெல்லாம் வந்து அதை பற்றி தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த ஜென்ரேஷன் கேப்பை எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னா, அந்த ஓல்டர் பீப்புள் வந்துட்டு ரெண்டு வகையில் அவங்க வந்து இதை நிவர்த்தி பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா, ஒன்றும் நம்ம பசங்க கிட்ட, நம்ம கிராண்ட் சன் சன்னுக்கிட்ட அது இதெல்லாம் ஸ்மார்ட் ஃபோன் எப்படி யூஸ் பண்ணுறது, நெட் பேங்கிங் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி கற்றுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து டிஜிட்டல் லிட்ரஸின்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் அதை வந்து பண்ணி தராங்க. எங்கள் கிளப்லேயும் நாங்கள் சொல்லித்தரோம். அதை வந்து வெளியே நிறைய இடத்துல வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் smart phone use, net banking எப்படி யூஸ் பண்ணுறது, பேங்கிங் எப்படி, ஃபோன் இதெல்லாம் எப்படி நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த கேப்பை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம்.
இதேபோல் இந்த இணைய உலகமாக இருக்குது இல்லைங்களா, அந்த இன்டர்நெட் வேர்ல்டு அப்படின்னு சொல்லலாம், டிஜிட்டல் வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறதுனால அதெல்லாம் எப்படி அந்த அதே போல் இப்போ இந்த சோசியல் மீடியாலாம் இருக்கு இல்லைங்களா, சமூக வலைதளங்கள் இருக்குது, இதெல்லாம் எப்படி அதுவும் அதை பயன்படுத்தவும் தெரியணும், அதுலேருந்து எப்படி பாதுகாப்பாகவும் இருக்க தெரியணும் இல்லைங்களா, அந்த மாதிரி என்ன பிரச்சனைகள்லாம் வருங்க?
ஆமாம், எஸ், ம், ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய இப்போ வந்து பிரச்சனை வருது. ஏன்னா இப்போ அதை வந்து வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டினே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதை என்னென்ன வாட்ஸ்அப்பில் வருதுன்னு தெரிய முடியாது. எல்லா விஷயங்களும் வருது, நல்ல விஷயங்களும் வருது, கெட்ட விஷயங்களும் வருது, தப்பான விஷயங்களும் வருது, ஃப்ராட்ஸ்டர்ஸும் நிறைய அதில் வந்து வர்றாங்க. ஸோ இதில் வந்து சோசியல் மீடியாவில் SMS இருக்குது, வெப்சைட் இருக்குது, இன்டர்நெட்லேயும் வந்துட்டு நிறைய ஆப்ஸ்லாம் வந்துட்டு வருது. ப்ளஸ் நீங்கள் இதை பண்ணால் உங்களுக்கு 2 lakhs வந்துட்டு லோன் சாங்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லி மெசேஜ் வரும். இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய அமௌண்ட்டு கொடுக்குறோம், உங்களுக்கு அது ரெடி ஆயிடுச்சுங்க, நிறைய மெசேஜ் வருது. ஸோ இந்த சோசியல் மீடியா வந்துட்டு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் பர்டிகுலராக முதியோர்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது நம்ம கற்றுக்கிறணும் கண்டிப்பாக. Without knowledge it's very difficult to control it. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி நான் அங்கேருந்து பேசுகிறேன், பேங்க்லேருந்து பேசுகிறேன், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், சிபிஐலேருந்து பேசுகிறேன், எதாவது கேட்டு நம்மளை எப்படியோ டைவர்ட் பண்ண பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்காம நம்மளுக்கு கொஞ்சம் நாலேஜை வளர்த்துக்கிட்டோம்னா யார்கிட்ட எதை பேசணும், இப்போ பேங்க்லேருந்து வந்தால் நம்ம பேங்க் போய் அந்த வேலைகளை வந்து சரி பண்ணிக்கலாம். ஓவர் ஃபோன்லேயே பேசிக்கிட்டு ஓடிபி கேட்டால் நம்ம வந்து அதை சொல்லி அதில் மாட்டிக்கிற கூடாது. அதனால முதியோர்கள் வந்து கண்டிப்பாக அந்த சோசியல் பிளாட்ஃபார்மை வந்துட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். அந்த விஷயங்களை நல்லா எது தவறு எது சரி என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி சோசியல் மீடியா நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும். தேவையில்லாத விட்டுறணும், தேவையானதை வச்சுக்கணும். அது நல்லதும் வருது, கெட்டதும் வருது. நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்டதை விட கற்றுக்கிறணும் கண்டிப்பாக.
நீங்கள் இந்த வங்கியில் பணிபுரிந்ததுனால அவர்களுக்கு அந்த நிதி மேலாண்மை, முதியோர்கள் அந்த டெபாசிட் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் என்னென்ன மாதிரிலாம் அவங்க வந்து பயன்படுத்தலாம், என்ன மாதிரிலாம் அந்த ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது, அதை எப்படிலாம் பயன்படுத்திக்கலாங்க?
ரொம்ப சேஃபஸ்ட்டு மெத்தட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்னா அவங்க பேங்க்கு தான். ஒரு ரிஸ்க் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் வந்து ஒரு 5 lakhs insurance கூட கிடைக்குது. அதனால முதியோர்கள் வந்துட்டு ஒரு அதிகமான வட்டி தருதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நிறைய இதில் நம்ம போய் போடக்கூடாது. நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வங்கிகளை பார்த்து, ஈவன் NBFCயில் கூட நல்ல NBFCலாம் பார்த்துட்டு எது வந்து நல்ல MC கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இல்லைன்னு விசாரிச்சுக்கிட்டு அந்த வங்கிகளை போய் போடணும். இதில் வந்துட்டு நம்ம டெபாசிட், ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து சில பேங்க்கில் போடலாம். இந்த இதில் நான் வந்து ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் நிறைய பணம் வைத்திருந்தீர்கள் என்றால் 2 பேங்கை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேங்க்கில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் போடுங்க, இன்னொரு பேங்க்கில் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்மார்ட் பேங்க்கில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வேலையில வச்சுக்கலாம். Net banking transfer, internet transfer, net banking operations plus phone banking, அது இது அந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கிற இடத்துல வச்சுக்கலாம். அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் நீங்கள் கிரெடிட் பண்ண சொல்லிட்டு அதில் வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நிறைய ஃப்ராட்ஸ் ஈவன் படித்தவங்களையே பெரிய பெரிய வேலையில் இருந்தவங்களே ஏமாத்திடுறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு பேங்க்கில் ஒன்லி சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இவ்வளோ சின்ன அமௌண்ட் வச்சிருந்தா ஈவன் அது வந்து நம்மளை ஏமாத்திட்டா கூட ஒரு பெரிய இழப்பு வராது அதில். அதனால 2 பேங்க் வச்சுங்க, ஒரு பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சுங்க, அதில் நெட் பேங்கிங் வச்சுக்கிறாங்க. அந்த இதில் ஒன்லி ஃபிக்ஸட் டெபாசிட் அந்த இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் இன்னொரு பேங்க்கில் மாற்றிக்கிட்டு அதில் வந்துட்டு ஒன்லி நீங்கள் நெட் பேங்கிங், இன்டர்நெட் பேங்கிங், மற்றபடி ஃபோன்பே அந்த இதில் அந்த அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறதுன்னு நினச்சி வேறு இதில் பெருசாக போய் இதில் போட்டுற வேண்டாம். நியாயமான இன்ட்ரெஸ்ட் கிடைச்சா போதும், அதில் இருந்தால் போதும், அதை யூஸ் பண்ணிக்கிட்டா போதும்.
நிறைய பேர் அந்த நிறுவனங்கள்லேருந்து பணி ஓய்வு பெறுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நேரத்தில் ஓரளவுக்கு அவர்களுக்கு அந்த லம்சம் அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு தொகை வந்து ஒரு பணத்தொகை வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம்.
அந்த நேரத்தில் அவங்க எப்படி அந்த கவனமாக இருந்து அதை எப்படி அதை பாதுகாப்பாக அந்த இன்வெஸ்ட் பண்ணுறது, முதலீடு செய்கிறது, அதெல்லாம் எப்படி செய்யணும்? ஏன்னா அப்போ வந்து சுற்றி இருக்கிறவர்கள் மற்றவர்கள் அது எல்லாமே வந்து ஏதோ செலவு அப்படிங்கிற மாதிரி போகும். அந்த நேரத்தில் எப்படி கவனமாக இருக்கணுங்க?
அது எல்லா ரிட்டையர் ஆன பீப்புள் எல்லாத்துக்குமே உள்ள அது சோதனை தான். அது ஆக்சுவலாக ரிட்டையர் ஆன பின்னாடி ஒரு PF வரும், இல்லை ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட் வரும், கிராச்சுட்டி வரும், இதெல்லாம் வரும். வந்தோன்னா ஒரு லம்சம் அமௌண்ட் வரும். அப்போ வரும்போது நம்மளுடைய உறவினர்கள், நம்ம நண்பர்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் உதவி கேட்பாங்க. பட்டு அதை வந்து நம்ம கருத்து எப்படி சொல்லணும்னா, அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து கொடுத்துட முடியாது. நம்ம வந்து அதை வங்கிகள் மாதிரி ஒரு இடத்துல போட்டு வைக்கணும். சில பேர் வந்துட்டு நிலம் வாங்குவாங்க, சில பேர் வந்துட்டு பேங்க்கில் போடுவாங்க, சில பேர் ஷேர்லேயும் போட்டிருக்காங்க. என்னுடைய நண்பர்லாம் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன், ரிட்டையர் பின்னாடி வாங்கின பணத்தை நிறைய பேர் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. நம்ம ஏஜ் வந்துட்டு 60 ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ரிஸ்க் ரொம்ப ஹை ரிஸ்கில் போயெல்லாம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஒன்லி லோ ரிஸ்க் உள்ளது, குறைஞ்ச வட்டி வந்தாலும் கூட அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணணும். என்னுடைய அட்வைஸ் கேட்டிங்கன்னா, பேங்க்கில் போட்டுட்டு குறைச்ச வட்டி இருந்தால் கூட அதில் போடுறது தான் சேஃப். அது ஆக்சுவலாக ஷேரில் போட்டுறதோ இல்லை இப்போ அந்த சமயத்தில் நம்ம நிலத்தை இன்வெஸ்ட் பண்ணால் கூட நம்மளால் அதை போய் அதை பாதுகாக்க முடியுமா என்னென்னு தெரியல. அது நம்ம பசங்கன்னா ஏஜ் கம்மி இருக்கும், அவங்க பார்த்துக்கிறவாங்க. நம்ம ரிட்டையர் ஆன பின்னாடி மெயின்லி வந்துட்டு வங்கிகளில் போடுறதான் உத்தமம்.
ஏன்னா அவங்க வந்து வாழ்க்கை முழுதும் சம்பாதித்த பணம் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அதை எஸ், அதாவது எவ்வளவு நம்மளால் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அவங்க தான் கொடுக்கணும். எல்லாரும் டொனேட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு ரொம்ப அமௌண்ட்டு நம்ம கையில் இருந்தால் டொனேட் பண்ணலாம். அப்படி முடியாத டொனேட்லாம் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு தேவையான முதல்ல வந்து சேஃப்கார்ட் பண்ணிக்கிறணும். அதை சேஃப்கார்டு வச்சுட்டு மீதமுள்ளதை அவங்க டொனேட் பண்ணணும். அதுதான் உத்தமம்.
இதுவரை முதுமை இனிதாக முதியோர் நல ஆர்வலர் M அண்ணாதுரை அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள்.
முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் Dr.Srinivas Rajkumar அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று நாம் முதியோர்களில் வரும் மனச்சோர்வு பற்றி பார்ப்போம். ஸோ மனச்சோர்வு என்றால் என்ன? ஸோ இளம் வயதினரில் வரும் மனச்சோர்வு வந்து லோ மூட், அதாவது மனநிலை வந்து தாழ்வாக இருக்கிறது. அதுக்கு பிறகு வந்து பிடித்த செயல்களில் நாட்டமின்மை, அதுக்கு பிறகு வந்து உடல் வந்து சோர்வாக உணர்வது, கவனம் செலுத்துவதில் கஷ்டம், அதிகமான எதிர்மறை எண்ணங்களால் அவதிப்படுவது, கடந்த கால நினைவுகளை வந்து நினைவு கூர்ந்து நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதனால தான் இதெல்லாம் நமக்கு நடக்குது, அதாவது கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது. அதுக்கப்புறம் சிலர் வந்து பசியின்மை, தூக்கமின்மை, அப்புறம் சிலர் வந்து தற்கொலை எண்ணங்கள், இதால் வந்து பாதிக்கப்படுவாங்க. பட் முதியோர்களில் வரும் மன சோர்வு சற்றே மாறுபட்டது. அதாவது இளம் வயதினரில் இருக்கும் சிம்டம்ஸ் வந்து இல்லாமல், அறிகுறிகள் இல்லாமல், வயதானவர்களில் வந்து சில நேரம் வந்து எரிச்சல் மட்டும் இல்லைன்னா வந்து அதிகமாக சாப்பிட்றது, இந்த மாதிரி சில ஏடிபிக்கல் சிம்டம்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ பார்க்குறதுக்கு வந்து வெறும் எரிச்சல் மட்டும்தான் படுறாங்க, இவங்களை எப்படி சோர்வாக இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி வந்து பலர் வந்து கேட்கக்கூடும். இந்த மாதிரி அறிகுறிகள், அதாவது எரிச்சல், பிறகு முன்னாடி செய்கிற செயல்களை வந்து செய்யாமல் இருக்கிறது, அதுக்கு பிறகு வந்து மறதி கூட, அதாவது வந்து சூடோ டிமென்ஷியான்னு சொல்லுவாங்க. மனசோர்வு இருக்கவங்களும் நான் சொன்ன மாதிரி கவனம் செலுத்துவது அதில் வந்து கஷ்டம் இருக்கிறதுனால மறதி போல காட்சி அளிக்கலாம். மனசோர்வையும் மறதியையும் வந்து வேறுபாடை வந்து கண்டறிந்து தக்க மருந்துகளை வந்து கொடுப்பது வந்து ரொம்ப முக்கியமாகிறது. ஸோ முதியோர்களில் வரும் மனசோர்வு சில விதமான தன்மை வேறுபாடுகள் இருப்பதால் பெரும்பாலான முதியவர்களில் வரும் மனசோர்வு வந்து கண்டறியப்படாமல் விடுபட்டு போகிறது. ஸோ சிலர் வந்து இந்த மாதிரி எனக்கு மனசு சரியில்லைன்ட்டு சொல்லாமல் வெறும் உடல் வலி இருக்குன்ட்டு தொடர்ந்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லோரும் என்ன நினைப்பாங்க, உடலில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால் பலவிதமான டெஸ்ட்டு, ஸ்கேன்ஸ் எல்லாத்தையும் பண்ணி பார்ப்பாங்க. பட் எதுவுமே இருக்காது. ஸோ இது வந்து சொமட்டைசர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மனதில் பிரச்சனைன்ட்டு வெளியே சொல்ல முடியாமல் அவங்க தலைவலி, உடல் வலி அந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டட் கம்ப்ளைண்ட்ஸும் மனசோர்வோட ஒரு அறிகுறி தான். ஸோ இதை வந்து கண்டறிந்து தக்க சமயத்தில் மருந்துகளும் அதுக்கு பிறகு வந்து மனநல ஆலோசனையும் பெற்றால் சீக்கிரமாக வந்து சரி செய்து விடலாம். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, வயதானவர்கள் எந்த குறை சொன்னாலும், அதாவது ஏதாவது இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, மனசு சரியில்லை, உடம்புல வந்து பலம் இல்லை ன்ட்டு சொன்னால் பெரும்பாலான இளைய வயதினர்கள் வந்து ஓகே வயசாயிடுச்சு அதனால தான் இப்படி இருக்குது அப்படி எண்ணி வந்து மனசோர்வோட அறிகுறிகளையும் வயது சார்ந்த தன்மை அப்படின்னு யோசித்து வந்து கண்டுக்காமல் விட்டுறாங்க. இதனாலேயே மனநல பிரச்சனைகள், அதாவது மனசோர்வு குறிப்பாக வந்து அதை வந்து கண்டுபிடிச்சி அதற்கான மருத்துவம் பெறுவது வந்து ரொம்ப டிலே ஆகிடுது. ஸோ மனநல ஃபீல்டில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, டுரேஷன் ஆஃப் அன்ட்ரீட்டட் இல்னஸ். அதாவது எவ்வளோ நாள் நம்ம வந்து நோயை வந்து வைத்தியம் பண்ணாமல் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நோயோட தன்மை சரியாவதற்கான வாய்ப்பு வந்து குறைந்து கொண்டே இருக்கும். ஸோ தக்க சமயத்தில் சீக்கிரமாக கண்டறிந்து மனநல பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பெறுவது ரொம்ப முக்கியம். ஸோ வயதானவர்களில் அதாவது டிப்பிக்கல் நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்து இந்தந்த சிம்டம் தான் இருந்தால் மட்டும்தான் மனசோர்வுன்ட்டு வந்து வயதானவர்கள் சொல்லும் அறிகுறிகளை வந்து புறக்கணிக்காமல் நீங்கள் வந்து சில விதமான வித்தியாசமான சிம்டம்ஸ், அதாவது எரிச்சல், பசி அதிகமாவது இல்லை கம்மியாவது, நான் சொன்ன மாதிரி உடல் சார்ந்த கம்ப்ளைண்ட்ஸ் அடிக்கடி சொல்கிறது, ஞாபக சக்தி குறைவு, இந்த மாதிரி இருந்தால் மனசோர்வும் ஒரு காரணம் என்று எண்ணி அதற்கான சிகிச்சை பெறுவது மிகவும் அவசியம். மனசோர்வு மாதிரி முதியோர்களில் ஏற்படும் மனப்பதட்டம் பற்றியும் தெரிந்து கொள்வது மிக முக்கியம். ஸோ பதட்டம் என்றால் என்ன? இப்போ பதட்டத்துக்கு வந்து பலவிதமான அறிகுறிகள் உண்டு. அதாவது பதட்டம் இருப்பவர்கள் அதிகமான மனதில் வந்து எதிர்மறை எண்ண ஓட்டம் இருக்கும். அதாவது எந்த செயலை பற்றி யோசித்தாலும் எதிர்மறை எண்ணம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு செயலை வந்து செய்ய போனாங்கன்னா அவங்களுக்கு என்ன தோணுன்னா, இது என்னால் முடியாது. அதுக்கு பிறகு திடீர்னு வந்து யாராவது ஃபோன் அட்டன் பண்ணலன்னா அவங்களுக்கு என்ன தோணுன்னா, ஏதோ ஆயிடுச்சு, அதனால தான் அவங்க வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணாமல் இருக்காங்க, அதனால திரும்ப திரும்ப கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்ரிஹென்ஷன், அதாவது ஏதோ நடக்க போகுது, அதுவும் வந்து எதிர்மறையாக நடக்க போகுதுங்கிற எண்ணம் வந்து தொடர்ந்து அவங்கள வந்து ஆட்டி படைக்கும். இதற்கு அடுத்தால என்ன சிம்டம்னா ஆட்டோனாமிக் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதய துடிப்பு அதிகமாவது, சிலருக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படுவது, இதெல்லாம் இருக்கிறதுனால பெரும்பாலான மறதி இருக்கிற பேஷண்ட்ஸ் மனநல மருத்துவர்கிட்ட வராமல் ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்கு போவாங்க. அதாவது எனக்கு வந்து இதய துடிப்பு அதிகமாக இருக்குது, மூச்சு வாங்குது, வேர்வை வருது, ஸோ இதயம் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்ட்டு பல தடவை நைட்டில் இந்த மாதிரி அன்டைம்லலாம் வந்து எமர்ஜென்சிக்கு போகிற மாதிரி சூழ்நிலை வரும். பட் அப்போ வந்து செக் பண்ணி இசிஜி, கார்டியாக் என்சைம்ஸ் எல்லாம் பண்ணி பார்த்தா எல்லாமே நெகட்டிவாக இருக்கும். ஸோ பதட்டம் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பதட்டம் வருவதும் வந்து என்ன சொல்கிறது, மாரடைப்பு போன்ற தன்மையை வந்து ஏற்படுத்தலாம். ஸோ இதற்காக மாரடைப்பு சம்மந்தமான சிம்டம்ஸ் வந்தால் இக்னோர் பண்ணக்கூடாது. பட் இந்த மாதிரி பல தடவை எமர்ஜென்சிக்கு விசிட் பண்ணுறோம், பட் எதுவுமே கண்டறியப்படவில்லை அப்படின்னா மறதியும் ஒரு காரணம் என்று சிந்தித்து மனநல மருத்துவர்கிட்ட வந்து ஆலோசனை பெறுவது ரொம்ப முக்கியம். இதை தாண்டி சொமேட்டிக் சிம்டம்ஸ் ஆஃப் ஆன்சைட்டி அப்படி சொல்லுவாங்க. அதாவது உடல் சார்ந்த சிம்டம்ஸ், அதாவது திடீர்னு வந்து வயிறு உப்பி போன மாதிரி இருக்கிறது, திடீர்னு எலக்ட்ரிக் கரண்ட் மாதிரி சென்சேஷன்ஸ் இருக்கிறது, சில இடத்துல வந்து கனமாக ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி சிம்டம்ஸும் இருக்கலாம். இதுவும் பதட்டம் சார்ந்ததே. ஸோ இதுக்கும் வந்து பல பேர் ஜெனரல் டாக்டர்கிட்ட போய் எனக்கு வந்து இந்த பக்கம் பாரமாக இருக்குது, ஏதோ கரண்ட் ஷாக் போகிற மாதிரி இருக்குது, வயிறில் ஏதோ முன்னாடி மாதிரி பசிக்க மாட்டேங்குது, ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குன்ட்டு சொல்லி உடல்நல பிரச்சனைன்ட்டு நினச்சி ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. பட் அது சரியாகாது. ஏன்னா இது வந்து பதட்டம் சார்ந்த தன்மை. ஸோ நான் சொன்ன மாதிரி எண்ணம் சார்ந்தது, அதுக்கு பிறகு மூச்சு மற்றும் இதய துடிப்பு சார்ந்தது, அப்புறம் இந்த உடல் சம்பந்தமான சிம்டம்ஸ் இருந்தால் பதட்டமும் அதுக்கான காரணம். ஸோ நாள்பட்டு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போது இதற்கான காரணம் கண்டறியப்படாவிட்டால் நீங்கள் வந்து மனநல மருத்துவரை அணுகி இந்த மாதிரி அறிகுறிகளை வந்து நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா ஓகே இது பதட்டமா இல்லையான்ட்டு கண்டறிந்து தக்க சமயத்தில் அதுக்கு வந்து மருந்தும், அதாவது மனநல ஆலோசனையும், வேறு சில பயிற்சிகளும் இருக்குது. அதாவது பதட்டத்தை வந்து கட்டுப்படுத்துவதற்கு, எண்ண ஓட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு, இந்த மாதிரி உடல் சார்ந்த சிம்டம்ஸை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோலில் கொண்டு வரலாம்ங்கிறதுக்கான பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும்.
KANINTHA VAZHVU நிகழ்ச்சியில் முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் DR.SRINIVAS RAJKUMAR அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.